வைரமுத்து கருணாநிதி பத்தி எழுதுனா எதுக இருக்கும், மோனம் இருக்கும், உண்மை இருக்காது. அதனால நம்மளே எழுதுவோம்னு நினைச்ச எழுதிட்ட. அஞ்சுகம் பெற்றெடுத்த வஞ்சகமே, திருக்குவளை பேரக்கெடுத்த தில்லுமுள்ளு தலைவரே, திருட்டு ரயில் ஏறி வந்த உருட்டு கலைஞரே, குறுக்கு வழியில் பதவி பெற்ற திருட்டு முதல்வரே, விஞ்ஞான ஊழலில் கில்லி நீங்கள் ஒருவரே, கச்சதீவை தாரை வார்த்தவரே, காவேரி நதி அடமானம் வைத்தவரே, ஈழத்தமிழன் ரத்தம் குடித்து இனமானம் வித்து வருமானம் பார்த்தவரே, மனைவி இருக்கு இணைவியை இணைத்து கொண்டவரே, சிபிஐ ரெய்டு விட்டதும் காங்கிரஸ் அணைத்து கொண்டவரே, கட்சிய களவாடி குடும்பத்திடம் ஒப்படைச்ச கருப்பு கண்ணாடியே, அத்தனை திருடர்களுக்கும் நீதான் முன்னோடியே, ஆமை போல் அதிக நாள் வாழ்ந்த கருணாநிதியே, கட்டுமரமே, எங்க அம்மாவை கண்டதும் வரும் ஜுவரமே, மஞ்சள் திண்டு போட்டவரே, மக்கள் பணம் சுருட்டவரே, கடைசி தேர்தல் நடிகரே, கலெக்ஷன் தலைவரே, ஆள தெரியாதவரின் தந்தையே, பால்டாயில் பாயின் தாத்தாவே, போதும் போதும், நீங்கள் பீச்சிலே படுத்து ஓய்வெடுங்கள். உங்கள் மகன் ஸ்டாலின் திமுக பேச்சிலேயே கெடுத்து ஓய்வெடுப்பார். இதுதான் தரித்திரம் பிடித்த திமுகவின் நரித்தனம் மிகுந்த கருணாநிதியின் சரித்திரம். கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா?